குன்றத்தூர் முருகன் கோவில் அறியப்படாத வரலாறுகள். தாரகாசுரனை திருப்போரூரில் அழித்த பிறகு முருகப்பெருமான் திருத்தணி நோக்கி பயணித்தார். அந்த வழியில் இந்த மலைப்பகுதியில் ஓய்வு எடுக்கும்போது அவர் சிவலிங்கத்தை தாமே உருவாக்கி வழிபட்டார். அந்த சிவலிங்கமே இன்றும் அடிவாரத்தில் உள்ள கந்தழீஸ்வரர் சன்னதியாக உள்ளது. தமிழகத்தில் உள்ள அனைத்து முருகன் ஆலயங்களிலும் சுவாமி கிழக்கு நோக்கியிருப்பது வழக்கம். ஆனால் குன்றத்தூர் முருகன் மட்டுமே வடக்கு நோக்கி நிற்கிறார். காரணம், அவர் முகம் திருத்தணிகை நோக்கி உள்ளது. அதனால் இந்த கோவில் தென் தணிகை என்றும் அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமானுடன் வள்ளி தேவயானை இருவரும் அருள் கொடுத்தாலும் ஒரே நேரத்தில் இருவரையும் காண முடியாது. இடது பக்கமாக பார்த்தால் வள்ளி மட்டும் தெரியும், வலது பக்கமாக பார்த்தால் தேவயானை மட்டும் தெரியும். இது இந்த ஆலயத்தின் மிகுந்த வியப்பான தனிச்சிறப்பு. இந்த கோவில் சோழர் காலத்தில், குறிப்பாக குலோத்துங்க சோழன் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. பெரிய புராணத்தை எழுதிய சேக்கிழார் குன்றத்தூர் பகுதியைச் சேர்ந்தவர். அவரின் ஆலோசனையில்தான் இக்கோவில் எழுப்பப்பட்டதாக வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. இந்த ஆலயத்தில் சரணாகதி செய்த தம்பதியருக்கு மகப்பேறு அருளப்படுகின்றது என்ற நம்பிக்கை உள்ளது. குழந்தை வேண்டிய தம்பதிகள் வில்வ மரத்தில் தொட்டி கட்டும் வழக்கம் உள்ளது. கோவிலில் தரப்படும் திருநீறு சிறுவர்களின் உடல் நலம் காக்கும் சக்தி கொண்டது என நம்பப்படுகிறது. கந்தசஷ்டி விழாவில் சூரசம்ஹாரம், வள்ளி திருமணம், தேவயானை திருமணம் மிகுந்த சிறப்புடன் நடத்தப்படும். தைப்பூசம், கிருத்திகை, பௌர்ணமி நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பால்குடம், காவடி எடுத்து வருவது வழக்கம்.